நான் உங்கள் லட்சுமி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பாலம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க பார்க்க போகணும் எப்போதும் சொல்றதுதான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மங்கர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு வர்றது வந்து பலன்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் அப்போது உங்களுடைய தசா புத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோ எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும் அது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் நான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா வந்து இரண்டு ஐந்துன்னும்போது ஏதாச்சும் ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவர்கள் ட்ரீட்மெண்ட்டில் குழந்தைகளுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதி மூன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது நிறைய முயற்சிகள் ஸோ உங்கள் முயற்சிகள் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு பேர் நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய கொடுத்துரும் ஸோ அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதின செவ்வாய் நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கும்போது நல்ல தாயாருடைய விஷயங்கள்லாம் நல்ல குரோத்தையும் நல்ல ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க நல்ல லெவலில் முன்னேறுவதற்கான ஆய்வுகளும் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கரன் ஏழில் இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் வந்து பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வம் சிறப்பாக அமைவதற்கான இப்போ ரொம்ப நல்லா பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஒரு பணம் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அந்த பணம் வருமானம் கண்டிப்பாக வரதுக்கான இப்போ ரொம்ப நல்லா இருக்கு ஆறாம் அதிபதியான புதன் வந்து ஏழு இருக்கும்போது வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதில் நல்ல விஷயம் தான் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான பலன்கள் நல்ல ஒரு வளர்ச்சி கணவன் மனைவி உருவனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த வாரம் எட்டாம் அதிபதியான சூரியன் எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து ஏழில் இருக்கும் கணவன் சின்ன சின்ன கருத்து பேர் ஈகோ கிளாஷஸ் வரும் மற்றபடி ஒன்றும் பெருசாக இருக்காது ஒன்பதாம் அதிபதியான வந்து புதன் வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்பாவுக்கு வந்து நல்ல பெருத்த லாபங்கள் தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது பத்தாம் அதிபதியான சுக்ரன் பத்தாம் அதிபர் சுகரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் புதிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது பதினொன்றாம் அதிபர் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றலும் ஆன்மீக பயணங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தை இல்லாத குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ நல்லா நல்லாயிருக்கு ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது இதுவரை பார்த்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபத்தி பலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த எட்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் குடும்பத்தில் வந்து ஏதாச்சும் வந்து அந்த பணம் சம்பந்தமான விஷயங்கள் குடும்ப உறுப்பினர் சம்பந்தமான விஷயங்கள் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மகர் லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தி அதனால் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் நல்ல சூப்பராக இருக்கும் ஸோ நல்ல ஒரு அற்புதமான வரமாகவும் கணவன் மனைவியோட ரொம்ப சிறப்பாக இருக்கும் சந்திர தசாபுத்தி வந்தனாலும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி என்றால் நடக்கிறது ராகு வந்து புதனுடைய சாரத்துலேருந்து சனி வளர்ச்சி கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா அதை போட்டு மன உளைச்சல் படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் வந்து கடல் லகனமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்குது ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் தீபதி ஐந்தில் இருக்கும் சொத்துக்கள் வாங்குறது புதிய வண்டி வாங்கின வாங்குறதுக்கான யோகங்கள் நல்லாயிருக்கும் நல்ல குழந்தை பிறப்பு ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்குங்க மகலகனமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகளோட முயற்சிகள் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான ஆய்வுலாம் இருக்கும் ஆன்மீக சுற்றுலாம் ஆன்மீகத்துக்கான நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க மகர லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டிலிருந்து குருடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு குலதெய்வ பூஜை இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பண்ணணுன்னு தோணும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள் எல்லை தரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்பா சார்ந்த உறவு சம்பந்தமான விஷயம் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு மகர லக்னமாக இருந்து கேது தசாபத்தி ஆனால் ஒன்பதில் கேது வந்து சந்திரனுடைய சார்ந்தனால் நல்ல விஷயம் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கும் சட்ட சிக்கல்கள் பாஸ்போர்ட் ரெனியூவல் விசா சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மகர லக்னமாக இருந்து சுக்கர தசாபத்தி ஆனால் சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பத்தாம் அதிபதி ஏழும் புதிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் பண வரவுகள் ஒரு பெரிய பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியமானதா இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் இப்போ வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் மாந்தி ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம அது பண்ணால் பிரசன்னத்தில் வந்து அது மாந்திங்கிறது ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார் அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோம்னு இல்லைங்களேன் ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துலேயோ லக்னத்துலேயோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்ந்து வந்துச்சு அந்த ஜாதகத்தை தொடரமாட்டோம் காரணம் என்னென்னா ஒரு இண்டிகேட் பண்ணுது இவங்க ரெண்டு பேர் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படும்ங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார் இது வந்து என்னுடைய குருநாதர் திரு ஜி அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தி பார்த்துருங்க ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அதெல்லாம் துணியும் அந்த பொண்ணு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தாரவங்கன்னா எத்தனை ஜோசியர் எடுத்துகிட்டு ஒரு மூணு ஜோசியர்கிட்டலாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க அதெல்லாம் வந்து தப்புனே சொல்ல முடியாது பட் அந்த கணவன் வந்து ஒரு ஆறு மாதத்துலேயே இறந்துடுறாரு ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதட்ட வராங்க ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க அப்படின்னும்போது இல்லைங்க அவர் வந்து தேதி நான் போய் பார்த்தேன் பார்க்கும்போது இப்படி இருக்குன்னும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உக்காந்துங்க ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணணும்னா ஒரு மரணம் நிகழும் இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும் அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும் அது தொடைய கூடாது ஏன்னா அந்த மாந்திங்கிறது கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார் காணாமல் போய்ட்டார்னு வச்சுக்கோமே அப்போ வந்து நம்ம பிரசனம் போடுவோம் ஸோ பிரசன்னம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு நம்ம அடித்தே சொல்லிடலாம் ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது ரொம்ப மெயினாக இருக்கும் அதே மாதிரி ஜாதகத்தில் ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இடத்துல மாந்தியிருக்கிறது வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும் அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால தான் அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணுன்னு அவசியம் கிடையாது தர்ப்பணங்கள் ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம் அமாவாசை செய்ய அன்னைக்கு வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி கொடுக்கலாம் அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம் இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்திருக்கா அப்பா அம்மா இவரு திதி கொடுக்கணும் நம்ம கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும் ஸோ அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம் ஸோ பிரேதம் பிரேதம் சம்மந்தமான விஷயங்கள் இறப்பு சம்மந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதில் வந்து மேஜராக எங்கே பாதிப்பு வரும் அப்படின்னும் அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை கொடுப்போம் நான்காம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் ஆறுன்னா ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்களை எவனையோ போட்டு தள்ளியிருக்காங்கிறதை வந்து தெளிவாக சொல்லிடலாம் ஸோ அது ஒன்று இருக்குது ஐந்தில் வந்து மாந்தி வந்து ஐந்தாம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்புன்னா பூர்வீக பூர்வீகம் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் குழந்தை சம்மந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க ஏதோ மூதாதையர் தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க விளையாடிருக்காங்க ஸோ கர்ப்பகலை சீன் பண்ணியிருக்காதுங்க அதனால் ஒரு மர்ட்ரு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி விஷயங்கள் அதிபதிகளை கண்டிப்பாக எடுக்க முடியும் ஸோ ஆறாம் அதிபதி வந்து விட மாந்தி இருக்குன்னா சத்ரு அதாவது எதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை போட்டு தள்ளிடுவாங்க ஸோ அது வந்து ஆறாம் அதிபதி மாந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்காக உட்காந்துருக்குங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லும் அந்த வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் வேலையால் சம்மந்தமான விஷயங்கள நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லும் ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவன் தான் செய்வே நிலமாட்டுறது இந்த ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி மூணு மாட்டிச்சுன்னா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம் ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான் ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசா புத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணோன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணேன் எப்போதும் எஃபெக்ட் பண்ணார் பார்த்தோன்னா பயந்துரு அதிக ஸோ தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின் போது அந்த ஆன்மாவை நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க எப்போ ஏதோ என் தாத்தா முப்பாட்டை எவ்வளோ சொல்லிவிட்டால் நானே முற்குறவையில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுட்டு இந்த ஆத்மா போயிடும்னு சொல்லிவிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம் அந்த திதியில் வந்து சகுனி கர்ணம்னு ஒரு காரணம் இருக்குதுங்க ஸோ அந்த கரணம் வந்து உட்காரும் அமாவாசையில் ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும் அந்த இதில் வந்து நம்ம வெளியில் வரலாங்கிறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் வந்து இன்னொரு இது என்னென்னா நல்லா அன்னதானம் பண்ணணும் ஸோ அமாவாசனைக்கு நல்ல அன்னதானம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள் மாந்தி சம்பந்தமான விஷயங்கள் விடுபடலாம் இப்போ பெரிய சப்ஜெக்ட் இதை பற்றி நான் வீடியோ மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசலாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்புதுன்னா அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தி இல்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும் அந்தளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் ஸோ ஏதாவது ஒரு அவர்னஸாக இருக்கட்டும்ங்கிறத எதை சொன்னோம் கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுங்க உங்களிடம் விடைபெறுறது உங்கள் லட்சுமி நாயன் நன்றி வணக்கம்